அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காகபுஜண்டர். காகபுஜண்டர் திருச்சி மாவட்டத்தில் உள்ள உறையூரில் வாழ்ந்து அங்கேயே சமாதி கொண்டதாக ஆய்வுகள் சொல்லுது. ராமதேவர் இவரோட வரலாற்றை நேரில் கேட்டறிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. காகபுஜண்டரோட பிறப்பை பற்றி போகர் தன்னோட சத்தகாண்டம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காரு. சக்தி கணங்கள் எல்லாம் மது உண்டு நடனமாடிய போது சிந்திய மது கலந்த தண்ணியை அன்னங்கள் எல்லாம் சாப்பிட்டுருச்சிங்களாம். அதனால் அன்னங்களும் மது மயக்கத்தில் ஆடிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த காட்சியை சிவபெருமானும் பார்வதியும் பார்த்து ஆனந்தம் அடைஞ்சிருக்காங்க. இந்த காட்சியால் சிவகலை காகத்தோட உருவத்தில் வந்து அன்னத்தோட சேர்ந்ததுனால அன்னம் கர்ப்பம் அடைஞ்சிடுச்சான். அதனால அன்னம் 21 முட்டைகள் இட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த முட்டையிலிருந்து 20 அன்ன குஞ்சுகளும் ஒரு காக குஞ்சுமும் வெளியே வந்துச்சான். அந்த காக குஞ்சு தான் காகபுஜண்டர் அப்படின்ற சித்தராக வடிவம் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தின தகவலை சுகபிரம்ம ரிஷி தன்னோட ஞான சூத்திரத்திலையும் குறிப்பிட்டிருக்காரு. போகமுனிவரின் சீடர்கள்ல 5 பேரு சதுரகிரி மலையில உள்ள காகபுஜண்டரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அவரை வணங்கியும் அங்கேயே குடில்கள் அமைத்தும் அவரோட மாணவர்களா அங்கேயே தங்கினாங்க. ஒரு நாள் அந்த 5 பேர்ல இளையவரான சூரசேனன் காய்கனிகள் எல்லாம் பறிச்சிட்டு வர்றதுக்காக காட்டுக்குள்ள போனாரு. நன்கு பழுத்து தொங்கும் பலாப்பழங்களை தாங்கி நிற்கும் ஒரு பலா மரத்தை பார்த்தான். பலாக்கனிகள் வெடித்து சுளைகள் பிதுங்கி மணம் வீசிச்சு. சூரசேனன் ஆவல் மிகுதியால அதனை பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அடுத்த நிமிஷமே மயக்கமாக்கி கீழே விழுந்து சாஞ்சிட்டான். மயங்கிய நிலையில சூரசேனன் தரையில எழுதுனான், அண்ணன்மார்களே, இங்கு பழுத்து மணம் வீசும் பலாக்கனிகளை நான் சாப்பிட்டேன், மயக்கமுற்று விழுந்துட்டேன், நீங்க யாரும் இந்த கனியை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு மயக்கத்தோட கீழே விழுந்துட்டான். காட்டுக்கு காய்கனியெல்லாம் பறிக்க போன சூரசேனனை இன்னும் காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்கள் 4 பேரும் தேடி வந்தாங்க. சூரசேனன் விழுந்து கிடக்கிறதையும் தரையில எழுதப்பட்டிருக்கிறதையும் பார்த்தாங்க. உடனே சூரசேனோட உடம்ப இலை கொடிகளால் மூடி வச்சுட்டு விரைவா போய் காகபுஜண்டர்கிட்ட இந்த தகவலை பத்தி சொன்னாங்க. காகபுஜண்டரோ, கவலைப்பட தேவையில்லை சீடர்களே, பலாக்கனியோட வாசனையால ஒரு நாகப்பாம்பு ஈர்க்கப்பட்டு அந்த கனி மீது சுளை மீது வாய் வச்ச போது காத்துல அசைவால சுளைகளும் அசைஞ்சிருக்குது. நாகப்பாம்போ தனக்கு ஆபத்து ஏற்படுவதாக நினைச்சுக்கிட்டு பலா சுளையை தீண்டிடுச்சு. அதனாலதான் அதனோட நெஞ்சு பலா சுவையில பரவிடுச்சு. அதைத்தான் சூரசேனன் சாப்பிட்ருக்கான். உடனே மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னாரு. எப்படியோ சித்தரே, எங்கள் சகோதரன் உயிரை நீங்க தான் காப்பாத்தி தரணும் அப்படின்னு அந்த 4 பேரும் வேண்டிக்கிட்டாங்க. உடனே காகபுஜண்டர் அருகில் இருக்கிற நாகத்தாளி அப்படின்ற மூலிகையை பறிச்சு கொடுத்து அதனை கசக்கி சூரசேனன் உடம்புல தடவுங்க, அவன் விழித்து எழுந்துடுவான் அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் அதே மாதிரி செஞ்சாங்க. மயக்கம் அடைஞ்சிருந்த சூரசேனன் கண்கள் விழித்து எழுந்திரிச்சான். எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சு அவனை அழைச்சிட்டு போனாங்க. ஒரு நாள் சீடர்களெல்லாம் காகபுஜண்டர்கிட்ட கேட்டாங்க, குருவே, தங்களோட மரணமில்லாத வாழ்க்கையோட ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லுங்க சித்தரே அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல தவ யோகம் பெறணும், அதன் பிறகு உடம்ப கற்ப மூலிகைகளால சித்தி செய்துக்கணும் அப்படின்னு சொன்னார் சித்தர். அப்படின்னா அந்த கற்ப மூலிகைகளை பத்தி நாங்களும் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு கேட்டாங்க.
சதுரகிரி மலையில் இருக்கிற மகாலிங்கமூர்த்தி கடவுள் சன்னதிக்கும் வடதிசையில் முண்டகவனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வடமேற்கு மூலையில் ஒரு மரம் இருக்குது. இதனோட இலைகள் ரொம்ப சிறியதாகவும் காயெல்லாம் கள்ளத்திக்காய் போலும் இருக்கும். அந்த மரத்தை தட்டுனா அதுலேருந்து பால் வரும். அந்த பாலை அரைக்காப்படி அளவுக்கு 30 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நமக்கு மயக்கம் வந்துடும். ஆனால் அப்போ பசுவோட பாலை காய்ச்சி தேன் கலந்து ஒரு கரண்டி வீதம் கொடுக்கணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது மூர்ச்சை தெளிஞ்சிடும். அதன் பிறகு 7 நாளில் உடம்புல இருக்கிற சட்டையெல்லாம் கழன்று விழுந்து உடம்பு தங்க நிறத்தில் மாறும், மலை ஜலம் பேதிக்கும், உடம்பு காய சித்தி பெறும் அப்படின்னு காகபுஜண்டர் சீடர்களுக்கு சொல்ல சீடர்கள் ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அழகண்ணி மூலிகை, தொழுகண்ணி மூலிகை இதெல்லாம் கூட இருக்குது. இது பற்றியும் செய்முறைகள் பற்றியும் இரவா நிலை பெறும் வாழ்வை பற்றியும் காகபுஜண்டர் சீடர்களுக்கு விளக்கி சொன்னார். காய சித்தி பற்றி அறிஞ்ச சீடர்கள் எல்லாம் மிகவும் ஆனந்தம் அடைஞ்சாங்க. இந்த உலகத்துல காகம் உருவெடுத்து அநேக கோடி ஆண்டுகளும் வாழ்ந்தாராம் காகபுஜண்டர். ஒரு முறை வசிஷ்டர் இவர்கிட்ட வந்து உபதேசமும் பெற்றாராம். அப்போ காகபுஜண்டர் சொன்னாராம், இதுவரை நான் 8 வசிஷ்டர்களை பார்த்துருக்கேன் அப்படின்னாராம். இவர் எழுதுகிற நூல்கள் எல்லாமே யோக ஞானம், சமாதி முறை, காய சித்தி பெறும் வழி, ரசவாதம், நோய் தீர்க்கும் மருத்துவ மூலிகை, வேதியரை மயக்கும் மருத்துவ முறை, பிறர் கண்ணில் படாமல் இருக்கிற மருந்து, பகைவரை அழிக்கும் வழி, இது போல எல்லா விஷயங்களும் அதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காகபுஜண்டர் நாடி ஜோதிட நூல், காகபுஜண்டர் ஞானம் என்பது, காகபுஜண்டர் உபநிடதம் 39, காகபுஜண்டர் காவியம் 33, காகபுஜண்டர் குறள் 16 அப்படின்னு பல நூல்களையும் இயற்றியிருக்கிறதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு இந்த காகபுஜண்டர் வரலாற்று சிறப்பை பற்றி சொன்ன வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.